உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசக்கூடிய டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருப்பீங்க. வேறு எதுவும் இல்லைங்க, நானூறு தொகுதிக்கு மேலே நாங்கள் கைப்பற்றுவோம் அமித்ஷா சூளுரை. மோடி ஐயா அவர்கள் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ய போயிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு திருவிழா கோலம் போல் இந்தியாவுக்கு என்டிஏல இருக்க எல்லா க எல்லா தலைவர்களும், சந்திரபாபு நாயுடு, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ராமதாஸ் ஐயா, அதுக்கப்புறம் பல சில பேர் சின்ன கட்சி தலைவர்கள் எல்லாமே போய் அவங்க முன்னாடி வேட்புமனு தாக்கல் பண்ணுற முன்னாடி நின்று இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு வரலாற்று வெற்றியை வந்து நான் பெற்றே தீரும், பாஜக நானூறு தொகுதிகளை வென்று நாங்கள் சரித்திர சாதனை படைத்த ஆவோம்னு சொல்லி ஒரு சபதம் ஏற்றிருக்காரு நம்ம அமித்ஷா ஐயா அவர்கள், உள்துறை அமைச்சர். ஸோ நானூறு சீட்டுகளை ஜெயிப்போன்றாங்க. சரி, ஓகே. ஒவ்வொரு எலெக்ஷன் போகிறப்போ முந்நூற்றம்பது, நானூற்றி இருபது, முந்நூற்றி இருபது ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியாது, தெரியல. நானூறு சீட்டுகளை வென்றால் அது காங்கிரஸ் வரலாற்றை, காங்கிரஸ் வந்து அதிகமாக வந்து முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு சீட்டு இந்திரா காந்தி அம்மையார் பேரில் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அந்த சாதனையை நாங்கள் முறியடிப்போம்னு இவர் சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி நானூறு சீட் அவர் ஜெயிக்கணும்னா தமிழ்நாட்டில் ஆறு ஜெயிக்கணுங்க. சவுத் இந்தியாவில் நூற்றி முப்பது இதில் வந்து அவர் எத்தனை ஜெயிப்பாருன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட நிலைமையில தான் இப்போ இருக்குது என்டிஏ கூட்டணி. ஸோ இந்தியா கூட்டணியோட வலிமை சற்று கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் போனால் கூட கூட்டணி ஆட்சி, கூட்டணியுடன் பாஜக ஆட்சி அமைக்கிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். என்னுடைய என்னோட ப்ரிடிக்ஷன் என்னென்னு பார்த்தோன்னா, சப்போஸ் அவங்க தோற்கிறானாலும் இரநூத்தி முப்பது சீட்டு ஜெயிக்க முடியும். ப்ளஸ் கூட்டணி கட்சிகளோட ஆதரவோட அவங்க கேப்சர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கவர்மெண்ட்டை. ஸோ எது எப்படின்னு தெரியாது நமக்கு. நானூறு சீட்டுகளை அவர் வெல்வான்னு சொல்கிறத வந்து நம்ம யோசிக்கிற மாதிரி வரணும். கூட்டணி கட்சிகள் எல்லாமே வெளியே வந்துட்டாங்க. சிவசேனாவும் ரெண்டாக உடஞ்சிருக்கு, என்சிபியும் ரெண்டாக உடஞ்சிருக்கு. ஸோ மக்கள் வந்து ரெண்டு கட்சியில் எந்த கட்சி ஓட்டு போட்டாங்கன்னு சரியாக தெரியாது மகாராஷ்டிராவில். ஸோ இப்படி இருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலையில் நானூறு தொகுதியில் நாங்கள் வென்றே தீருவோம் இவர் சொல்லியிருக்காரு. அது எப்படி சாத்தியம் கூறா இல்லையான்றதை பொறுமையாக இருந்து தான் நம்ம பார்த்தாலும் சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களையும் விடைபெறும் Muthu Reports முத்து பிரகாஷ். உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண மறந்துடாதீங்க. பாய் பாய்.